ஆனால் இயற்கையான வாழ்க்கை தானே இந்த பக்கம். இந்த பக்கம் இயற்கையான வாழ்க்கையோட போயிடும். நல்ல நான் கடும் மழை அடிச்சிருக்கு போல, இங்க பாருங்க. போன மரங்க விவசாயம் தான் ஃபுல்லா. விவசாயம், மாடு ஆடு வளர்க்குறது தான். அப்பா பார்க்கவே வேற லெவலில். வேளாங்கண்ணி மாதா கோயில் ஒன்று இருக்குது. சார் நீங்க ஏன் கீழே இறங்க கூடாது இதுக்குள்ள?
ஐயோ வேணாம் வேணாம்.
நல்லா இருக்கு. இலங்கையிலேயே முதல் முறையாக கப்புள் மோட்டோ விளாகிங் ஸ்டார்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தும்.
ஆஷா.
இந்த ரோடால போனா நம்ம அந்த என்ன சொல்றது வான்பாயிர கட்டுக்கரை குளத்தினுடைய வான்பாயிர இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆசா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்ல சுகம்.
நல்ல சூப்பர். ரைட், எங்க போவோம்? திடீர்னு இருந்தாப்புல வீட்டு இருந்தாப்புல நித்திர உண்டாப்புல எழுப்பிட்டு ஆசா என்ன அதான் நடந்த பிரச்சனை.
ஃபேஸ்புக்கில் ஒரு காணொலி ஒன்று வந்துச்சு, இப்படி கட்டுக்கரை குளத்துல வான் பாயுது. அப்ப அதை பார்த்தோன்னே நேரா போய் பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. தூர தூர இடங்களுக்கு எவ்வளவு இடங்களுக்கு அரவிந்த் ட்ராவல் பண்ணி போய் எவ்வளவு வீடியோ போட்டாலும் நம்மளோட பக்கத்துல இருக்கிற வடிவான இடங்களையும் காட்டத்தானே வேணும்.
சரி, அதோட நீங்க என்ன நித்திர ஒன்று எழுப்பிட்டீங்க அப்படித்தானே? சரி, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது Mannar இல் இருக்கக்கூடிய ஒரு இதான் மன்னாரினுடைய மிகப்பெரிய ஒரு குளம். நான் நினைக்கிறேன் இது வந்து இலங்கையிலேயே ஒரு மிகப்பெரிய குளங்கள்ல ஒரு குளமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த குளம் வந்து ரொம்பவுமே ஒரு பழமையான குளம். நான் இப்போ ஒரு ஐயா ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். இப்போ அவர் சொன்னவர் எனக்கு முதலாம் ஆண்டுலேயே இருந்த குளம்னு சொல்றாரு. அதாவது தன்னுடைய பாட்டனாருக்கும் முதல்ல இருந்தே இந்த குளம் இருந்ததாகவும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த ஐயா கதை சொன்னவர் எனக்கு. மழை பெஞ்சு இந்த இதெல்லாம் பச்சை பசையில தெரிஞ்சாலே ஒரு வடிவு தானே. இதுக்கு முதல்ல இங்கே வந்திருக்கீங்களா சார்?
கட்டுக்கரை முன்னுக்கு மட்டும் வந்திருக்கிறேன், இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்.
உள்ளுக்கு வாரீங்க என்ன? நாங்கள் இங்கே வந்திருக்கோம், என் ஃப்ரெண்ட்ஸோட 2-3 தடவை இதுக்குள்ளே வந்திருக்கோம். பட் அந்த வான் பாஞ்ச இடத்துக்கு போகும்போது தண்ணி இல்லை. அப்போ எல்லாம் வெயில் காலம், அப்போ காஞ்சி போய் அப்படி இருக்கிற ஒரு அனுபவத்தோட தான் போகிறது.
டிவி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு,
இண்டையை பார்ப்பேன், இண்டையை பார்ப்பேன். பார்க்குறது முக்கியம், நம்ம பார்க்குற முக்கியம் இல்லை.
உங்களுக்கும் காட்டுறோம்
நாங்கள் பார்க்குறத விட உங்களுக்கு காட்டுறதெல்லாம் விஷயம் இருக்குது. சரியா? பாருங்க, ஒரு கோவில் ஒன்று இருக்குது இல்லையா?
எங்களுடைய மன்னாரின் அழகு.
நான் நினைக்கிறேன் இது ஒரு மாதா கோயில், வேளாங்கண்ணி மாதா கோயில் ஒன்று இருக்குது. நல்ல நான் கடும் மழை அடிச்சிருக்கு போல, இங்கே பாருங்க. என்ன ஆசா, இப்போ என்னண்டா இந்த வீடியோக்கள் எடுக்கிறோம் தானே, இப்படி நான் வந்து இப்போ கேமரால எப்படி உங்களுக்கு முதல்ல இப்போ அனுபவம்லாம் இல்லை தானே, இப்படி கேமரால வரலாம் உங்களுக்கு கொஞ்சம் வெக்கமா ஒரு மாதிரிலாம் இல்லையா?
ம் ம்
இருக்குதா?
முதலாவது வீடியோல கொஞ்சம் பக்கமா இருந்து இப்போ ஒரு அளவு பரவாயில்லை.
பரவாயில்ல பரவாயில்ல. கதைக்கு கதை வாயிலேருந்து வார்த்தை வருது என்ன, முதல் கதைக்கு வார்த்தையே வராது என்ன.
ம் எல்லாமே தெரிஞ்சு கொண்டு வரையில தானே, எந்த வேலையுமே புதுசா தானே நம்ம எல்லாமே பழகுறோம்.
அது சரி, எல்லாம் எல்லாம் ஒரு அனுபவம் தானே.
ம்
ஆனால் பழக பழக எக்ஸ்பீரியன்ஸ் வர வர நம்ம ஒரு இதாக வந்துடலாம் என்ன.
ம்
மற்ற இதெல்லாம் என்ன சொல்லுங்க, இந்த இப்படி வீடியோஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது இப்போ எங்களோட வயசுலேருந்து இன்னொரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு பிறகு இந்த வீடியோஸை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான என்ன கிடைக்குமா சார்?
சரியான சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும். என்ன
அடே அப்ப நம்ம எப்படி இருந்திருக்கிறோம்.
ஒரு லவ் பண்ணும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஃபோட்டோஸ் தான் எங்களோட ஞாபகமாக இருக்குது. அதே எங்களோட சேனலோ வீடியோலாம் இருக்குல்ல. பட் இப்போ நாங்கள் செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை வீடியோ பதிவு செஞ்சு நாங்கள் சேனலில் போடுறோம். அது ஒன்று உங்களுக்கும் வந்து இலங்கையினுடைய பல இடங்கள் எங்களுடைய அனுபவங்களும் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்களுடைய என்னவா இருக்குது, நினைவாக இருக்கும். என்ன லைஃப் டைம் ஒரு மெமரி தானே இதெல்லாம். ஐயா ஒரு ஆள் வந்து ஆடு கொண்டு வரார், ஆடு மேய்ச்சி கொண்டு வர இருக்கு.
நகரப்புறங்களையோ இல்லாட்டி வெளிநாடுகளையோ என்னதான் நம்ம வந்து எவ்வளோ தான் வாழ்க்கை வாழ்ந்தாலும் இது வந்து இந்த அழகு மாதிரி இருக்காது.
அது சரி. ஐயா வணக்கம். என்னடா நீங்கள் பரப்பாங்களா? என்னிடம் மணல் மூட்டை.
மொட்டை
அடுத்த ஊரா? இது மணல் மூட்டை. என்ன பட்டியை கொண்டு வரீங்களா? இப்போ பட்டியை கொண்டு வரீங்க. என்ன ஐயாவுக்கு எத்தனை வயசு இப்போ?
65.
75 வயசு. உங்களுக்கு தெரிஞ்ச வயசுல இருந்தே இந்த கட்டுக்கரை குளம் இருக்குதா ஐயா, இல்லாட்டி எவ்வளோ காலமாக இருக்கு இந்த குளம்?
அது எனக்கு நான் சின்னாலேருந்தே
நீங்கள் சின்ன வயசா இருக்கும்போது இருந்து இருக்கு, அதுக்கு முதல்ல இருந்தே இருக்கு. என்ன செய்றீங்க இப்போ உங்களோட தொழில் என்ன? ஆடு விவசாயம் செய்வீங்க.
விவசாயம்.
என்ன பேர் உங்களுக்கு?
தோமஸ்.
தோமஸ். எவ்வளோ காலமாக விவசாயம்லாம் செய்கிறீங்க நீங்கள்? 50 வருஷமாக செய்கிறீங்க.
அதுக்கு முன்னுக்கு நான் கலந்து Mannar பள்ளி.
கடத்தல் செஞ்ச நீங்கள்? Mannar. நீங்கள் Mannar எந்த நீங்கள்? நீங்கள் சொந்த பள்ளி போனோம் உங்களுக்கு. இங்கே இப்போ செட்டில் ஆகிட்டீங்க வந்து. முதல் பல கடத்தல் செஞ்ச நீங்கள். அப்போ இப்போ குளத்துல தொழிலுக்கு போவீங்களா? மீன் பிடிக்க போவீங்களா?
இல்லை, நான் மீன்
பிடிக்கிறே இல்லை. விவசாயம் தான் ஃபுல்லாக. விவசாயம், மாடு ஆடு வளர்க்குறது தான். சரி சரி சரி. நல்லா இருக்கிறீங்களா அப்போ?
இருக்கிறப்பா.
ஆனால் இயற்கையான வாழ்க்கை தானே இந்த பக்கம். இந்த பக்கம் இயற்கையான வாழ்க்கையோட போயிருமே ஐயா. Mannar டவுனுக்கும் இந்த பக்கம் இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
Mannar டவுனுக்கு செலவு கூட, செலவு கூட.
செலவு கூட.
இது நம்ம வீட்டு சாப்பாடோட நம்ம நிற்கலாம்.
அது சரி
காலையில் சமைக்கிறதுக்கு பஞ்சாது
அது சரி அது சரி அது சரி. இது ஒரு அது சரி அது சரி அது சரி.
சாப்பாடாக வாங்க சொல்லும்.
இங்கே வந்து மரக்கறியோ தோட்டமோ எல்லாமே செலவை குறைச்சிக்கலாம்.
நம்ம இது பழங்கஞ்சியா அதை நம்ம உள்ளிக்கிட்டு இருந்துடலாம்.
அது சரி. கிராமத்து வாழ்க்கையோ சந்தோஷம் தானே ஐயா? சரி, எத்தனை பிள்ளைகள் ஐயாக்கு?
அதுக்கு நாலு.
சரி ஓகே ஐயா, சந்தோஷம் சந்திச்சதா? ஓகே ஐயா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஆடு போகுது, போயிட்டு வாங்க.
ஐயா.
ஓம் ஐயா, போயிட்டு வாங்க, போய் சந்தோஷம் ஐயா. இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் போகணும் இந்த ரோட்டில். அப்படி ஆசா இந்த ரோட்டில் நீங்கள் கேமரா பிடிக்கலண்டா என்ன நடக்குது சொல்லுங்க. அப்போ
ரெண்டு பேரும் கதை முடிஞ்சு
ரெண்டு பேர கதையும் முடிஞ்சது. ஐயோ கடவுள், சட்டம் விளைக்கும் போலான் இருக்கு, இப்பயும் விளைக்கும் போலான் இருக்கு.
சட்டம் பிழைச்சிருக்கும் நேரம்.
ரோட் கொஞ்சம் மோசமா இருக்கு. என்ன ஐயோ இழுக்குதுப்பா ரோட்ல. ரைட் ஓகே சரியா, எல்லாம் ஒரு அனுபவம் தானே. இப்போ நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மோட்டர் சைக்கிளை வ்ளாக் பண்ணுறதால நாங்கள் ஒரு மோட்டோ விளாக்கராக மாறுறோம். உங்களெல்லாம் தெரியுமோ தெரியாது, எங்கட தமிழ் பிரதேசத்தில் வந்து என்ன சொல்றது முக்கியமான ஒரு மோட்டோ விளாக்கர்ண்டா தொடர்ச்சி வீடியோலாம் பார்ப்பேன்.
ஜெசி ப்ரோ தொடர்ச்சியா வீடியோலாம் பாக்குறது.
ஏன்னா பட் மோட்டோ விளாக்கர்ஸில் ஃபேமஸ் ஆனவர் இல்லாட்டி மோட்டோ விளாக் பண்ணுற ஒருத்தர்னு சொன்னால் ஜெஸ்ஸி ப்ரோ. பாகிஸ்தான், இந்தியா நிறைய நாடுகளுக்கும் போய் மோட்டோ விளாக் பண்ணியிருக்கார். ஸோ முடிஞ்சால் எங்கட ஒரு தமிழ் பொடியனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் ஜெஸ்ஸி பிளாக்ஸ் அப்படின்னு இருக்கும். அவர் தமிழ் பொடியன், எங்கட வவுனியா பொடியன் போய் பார்க்குறேன்டா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னா அவரை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இப்போ நாங்கள் மோட்டோ விளாகிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
மோட்டோ
கப்பல் மோட்டோ விளாகிங் இலங்கையிலேயே முதல் முறையாக கப்பல் மோட்டோ விளாகிங் ஸ்டார்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தும் ஆஷா தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா.
ஆஷா
Right okay.
உண்மையா சரியான சந்தோஷமா இருக்கு. இப்ப முதல் யோசிக்கிறது உங்களை எல்லாம் கொண்டு வந்து வீடியோல காட்டலாமா வேணாமா, எதுவும் நினைப்பாங்களா, ஆக்கள் எதுவும் சொல்லுவாங்களா, கமெண்ட் பண்ணுவாங்களா, தப்பா நிறைய அப்படிலாம் இருக்குதானே.
இப்ப கமெண்ட் பண்றேன் இல்லையா?
இப்ப கமெண்ட் பண்றாங்க, கமெண்ட் பண்ணாலும் don't care. ஏன் சொல்லுங்க அப்போ இப்ப என் லைஃப்ல எனக்கு முக்கியம்டா யாரு? என்னோட அப்பா அம்மா, நீங்க, பிள்ளைகள், ரைட்? இதை விட நம்மளை சுத்திர கொஞ்சம் பேர். பட் தெரியாம ஃபேக் அடியில வரவனுக்குலாம் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, பயப்பட தேவையில்லை, கண்டுக்க கூடாது.
கண்டுக்கூடாது. யாராவது நம்மளை திட்டுறாங்க திட்டுறாங்க திட்டுறாங்கன்னா நம்ம வளர்ந்து இருக்கிறோம்னு அர்த்தம்.
பஞ்சு பஞ்சு டைலாக்லாம் பாடமாக்கி இருக்கீங்க.
சரியா?
இந்த இது பஞ்சு பஞ்சு நீங்க பாடமாக்குனதா இல்லாட்டி இப்ப வந்த உண்மையை சொல்லுங்க.
அது வந்து டைமிங்ல வந்தது.
டைமிங்ல வந்தது என்ன? இப்ப இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு, இந்த அனுபவங்கள் இருக்குது. இந்த இப்ப நாங்க பேசுற பேச்சுக்கள், நிறைய ஆலமரங்கள் இந்த இடங்கள்ல அப்படியே இருக்குது. என்ன சார் ஆலமரம் தானே சார் இது? ஆலமரமா புளிய மரமா?
ஆலம்பரம்
இப்ப நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து எடுக்கிறோம் தானே, நம்ம ரெண்டு சேர்ந்து எடுக்கிறோம் தானே, நம்மளாம் சேர்ந்து எடுக்கிறதுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் போய் எடுக்கிறதுக்கு நமக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
ரெண்டு பேரும் சேர்ந்தா
அவர் இல்லைன்னா இதெல்லாம் நம்ம எடுக்கவே இல்லாது. அவர் யார் சொல்லுங்க? பாய். வெரி குட், பிடிச்சிட்டீங்க என்ன?
கொஞ்சம் புத்திசாலி தான், யோசிச்சுக்கொள்ளுங்க.
எப்படி ஆள் நீங்க என்ன? சரி, நான் கிட்டத்தட்ட வந்துட்டோமா சார்? என்ன அப்படியே வந்துட்டோம் போல இருக்கா, கிட்ட வந்துட்டோம் போல இருக்கு. இந்த இடத்துக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா குருவில் அப்படின்னு சொல்றாங்க. நான் அப்படியே போவோம் என்ன, அப்படியே போவோம். இங்கே பாருங்க, சத்தம் கேக்குதா?
சத்தம் விளங்குதா?
அம்மா நிறைய பேர் குளிக்கிறாங்களா, மீன் பிடிக்கிறாங்களா, என்ன செய்யறாங்க?
இங்க வந்து பாருங்க,
அப்பா இங்கே பாருங்க எப்படி தான் சொல்லி தரமா இருக்குண்ணே. ஆஹா ஐயோ செமையா இருக்கு. என்ன செய்யறாங்க? போன்ல வீடு எடுக்கிறாங்களா? இங்கே பாருங்க, இதான் வான் பாய். இது அந்த குளம் வந்து அப்படியே மேவி இந்த கட்டுக்கு மேலால பாஞ்சிட்டு இருக்கு. செமையா இருக்குண்ணா சார். அங்க இவ்வளவு பெரிய தேசம் ஒன்று பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே சுத்தினா அப்படியே போய் நம்ம வந்த பக்கம் வந்து இந்த பக்கம் இருக்கு அப்படியே. ப்ரோ என்ன மாதிரி தண்ணி இழுக்குதா? நடக்கலாமா? நடந்து போகலாமா? போகலாமா? போக முடியுமா இருக்கா? எங்க இருந்து வந்து நீங்க? நீங்க உங்க ஊர் தான் நாங்க வந்திருக்கோமா? உங்கள்கிட்ட கேட்கறேன் எங்க இருந்து வந்தீங்கன்னு சொல்லி கடைசியா யூடியூப்ல வீடியோ போட்டு யூடியூப்ல போடுவோம் என்ன, அப்படியே எடுத்து போடுவோம் என்ன? என்ன இன்ஸ்டாக்கா இல்லாட்டி ஃபேஸ்புக்கா? நீங்க அண்ணா ஷூட் பண்ணிட்டு இருக்கிறோம் வீடியோ வந்து. என்ன இன்ஸ்டாகிராமா? அதான் என்ன மாதிரி நம்ம உள்ள இறங்குவோமா தண்ணிக்குள்ள?
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
பிள்ளைங்கள பயமா இருந்தாலும் ஒரு ஒரு ரிஸ்க் எடுக்கணுமாப்பா. இது வந்து பெரிய ஓரளவுக்கு நினைக்கிறேன் எழுவ தண்ணி இல்லை போல இருக்கு, காப்பாத்துறதுக்கும் ஒருத்தரும் இல்லை.
அதான் நானும் நீங்களும் ரிஸ்க் எடுக்கலாம். வீட்டுல ரெண்டு பேர் விட்டுலாம் வந்துருக்கோம்.
கைய பிடிங்க. குயில பிடிச்சு குண்டில் அடைச்சு பாட சொல்லுகிற உலகம். பாருங்க எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ரியலான எக்ஸ்பீரியன்ஸா. ஆசா வழுக்கும் மெதுவா. நீங்க வாரீங்களா? அட என்ன நீங்க வேகமா வந்து இருக்கீங்க, என்ன ஒரு புயல் மாதிரி வாரீங்க. தரமா இருக்குங்களா? வாங்க வாங்க வாங்க.
மெதுவா சார், கால் தூக்க கூட, கால் தூக்காம இருக்கலாம். அப்படியே வச்சுன்னா சரி, ரைட், ஓகே, அவ்வளோதான். ராஜராஜ சோழன் நான் தண்ணில மயங்கி விழுந்த கதை. சரி, இழுத்துட்டு போயிருந்தா நீங்க பாருங்க தண்ணி எப்படி இருக்கு.
அதான் எப்படி இருக்கு.
இதுல இறங்குனா செத்துறாங்க, பயமா இருக்கு. கொஞ்சம் அந்த காலை தூக்குனா இழுக்குது, இறங்கிட்டா. Mannar ல ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று கிடைக்கும். நீங்க கவனமா இருக்கணும், இந்த இடத்துக்கு வரும்போது கவனமா இருங்க. நான் நினைக்கிறேன் இந்த கட்டுக்கரை குளம் அப்படின்றது Mannar டவுன்ல இருந்தோ இல்லாட்டி நீங்க வந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னா முருங்கன் தாண்டினீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு அந்த கட்டுக்கரை குளத்துல அந்த பண் தெரியும். முருங்கன் டவுன் அப்படின்னு ஒரு டவுன் இருக்கும். இந்த டவுன் தாண்டிட்டீங்கனாலே இந்த கட்டுக்கரை பண்ணை வந்து நீங்க பாத்துருவீங்க. அதுக்கு பிறகு லைனுடைய மண் வந்துட்டு இருக்கும். இப்ப நாங்க இன்ட்ரோ போட்ட ஒரு இடம் உயிர்த்திராசங்குளம், இல்லாட்டி குளிக்கிற மாதிரி ஒரு ஆமியில ஒரு சாப்பாடு கடை இருக்கும். அந்த கடைக்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னாலே இந்த வான் பாக்குறதுக்கு நீங்க வரலாம். இந்த லொகேஷனுக்கு நீங்க வரணும்னு சொன்னா Mannar ல இருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னா கட்டுக்கரை குளத்துக்கு பதிலாக உயிர்த்திராசங்குளம் தாண்டின உடனே அப்படியே திரும்பணும். இல்லைன்னா பரப்பாங்கண்டல் கிராமத்துக்குள்ளாலையும் நீங்க இந்த இடத்துக்கு வரலாம். அப்படி இல்லை நீங்க வெளி மாவட்டங்கள் வவுனியாவோ யாழ்ப்பாணமோ இருந்து வாரீங்கன்னு சொன்னா கூட நீங்க வந்து போக வேண்டிய இடம் அந்த கட்டுக்கரை குளம் இருக்கக்கூடிய உயிர்த்திராசங்குளம் கிராமத்துல அந்த பண் பரப்பாங்கண்டல் கிராமம். இந்த கிராமத்துக்கு பக்கத்துல வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க அதுக்கு விசாரிச்சு உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நாங்க நிக்கிற இடம் குருவில் அப்படின்ற இடம். இந்த குருவில் அப்படின்ற இடத்துல இந்த வான் பாயக்கூடிய அழகான காட்சி இப்ப போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கு மே மாதம் 19ஆம் தேதி, ரைட். இன்றைக்கு இது பார்க்கலாம். எவ்வளவு நாளைக்கு அப்புறம் தண்ணி குறையும் கூடும் அப்படின்னு சொல்ல தெரியல. சார் நீங்க கீழே இறங்க கூடாது, இதுக்குள்ள நல்லா இருக்கும்பா.
ஐயோ வேணாம் வேணாம். கீழே இறங்க பிரச்சனை இல்லை, கேமரா எல்லாம் ஃபுல்லா தண்ணியில இருக்கு, பரவாயில்லையா?
என்னப்பா கேமரா, நீங்களே தண்ணியில போனா சந்தோஷமா இருப்பேன் தானேப்பா. அப்புறம் என்னப்பா கேமரா, நீங்க தண்ணியில போய் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு யோசிச்சு பாருங்களேன் உங்களுக்கு.
பதினாறு ரூபாய் கூட்டிட்டு வந்துருக்கீங்களோ?
டைட்டானிக் கப்பல்ல செல்லும் ஆஷா. Right, okay, அது சரி.
பாஞ்சா நல்லா தான் இருக்கும்.
ஒருக்கா பாஞ்சி பாருங்கப்பா. இப்படி பாஞ்சிங்கடா சார், அப்படி இழுத்து கொண்டே உங்களை கொண்டே அந்த அந்த கடைசி குளத்துல விடுமா சார். விளங்கிட்டா?
பாய்
வேணாம் வேணாம் வேணாம்,
ட்ரோன் ஏற்றுவாங்க.
தோணேத்துவமா இருக்கா, இருட்ட போதானே. ரைட், ஓகே. நாங்கள் இப்போ திரும்ப இதால வெளியே போக போறோம். ஆசா மெதுவா வாங்க.
சரி, நான் உள்ள சந்தோஷமா இருக்கிறேன்.
விழுந்த சந்தோஷம் தான் ஆசா. கேமராலாம் இருக்குல்ல, கேமரா ஆஷா. ரைட் ஆஷா, ஐயோ வந்து தப்பிட்டா வர மாதிரி ஆஷா.
அப்படின்னு சந்தோஷப்படுறேன்.
சின்ன சந்தோஷம் தான், சின்ன கவலை, சந்தோஷம். ரைட், ஓகே. உண்மையாவே இங்க பாருங்க, ஒரு அழகான வியூ.
Ready, 1 2 3. 1 2.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிட்டு
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனே தட்டி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய காணொலிகளை தொடர்ச்சி உங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மறக்காம எங்களை ஃபாலோ பண்ணிருங்க. Facebook, YouTube, TikTok சொல்லி எல்லா பேர்லயுமே MR LOCAL ARAVINTH அப்படின்னு தான் எங்களோட சேனலோட பேர் இருக்குது. இனிமேல் நிறைய காணொலிகள் ஆஷாவோட சேர்ந்து
பயணிக்க போறார் மிஸ்டர் லோக்கல்.